இது உங்கள் அபிமான எழுத்தாளரான Jeyalakshmi Karthik audio நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயத்தையும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் அவங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இன்று நாம் பார்க்க போகும் கதையின் தலைப்பு கண்ணுக்குள்ளே கடல் கசியுதே. எழுதியவர் Jeyalakshmi Karthik. வாங்க கதைக்குள்ள பயணிப்போம். கண்கள் ஒன்று. இன்னும் நீ தூங்குற? போச்சு போச்சு, சின்னு இன்னும் தூங்குறா. அப்பா வந்து சின்னுவ தூக்கி என்று அன்னை பேசுவது காதுக்கு மிக அருகினில் கேட்டது. உடல் மெய்சிலிர்த்து அடங்கியது சின்னுவிற்கு. நான் என்ன பண்ணுவேன்? ஏன் என் பொண்ணுகிட்ட என்ன வில்லனாக்க பாக்குற நீ? Too bad. சின்னு, அப்பா உன் பக்கம் தாண்டா. நீ எவ்வளவு நேரம் வேணாலும் தூங்கு, என்ன என்று தந்தையின் குரல் சற்று தள்ளி ஒலிப்பது போல இருக்க சின்னுவின் உடலோ அதிர்ந்தது. அதற்கு சின்னு சிரிக்க, கூடவே அவளது பெற்றோர் சிரிக்க, அழகிய அந்த நிகழ்வை அப்படியே நேரில் கண்டது போலவும் செவிகளில் இப்பொழுதும் ஒலிப்பது போலவும் உணர்ந்தாள் சின்னு. ஆனால் சின்மயி, என்னாச்சு உனக்கு? காய்ச்சலாமா? இங்க பாருமா என்று அருகில் கேட்ட அந்த கட்டை குரல். அவளால் அது யாரென்று கண்களை திறக்காமலேயே புரிந்து கொள்ள முடிந்தது. கண்களை அவளால் திறக்கவே முடியவில்லை. இல்லை இல்லை, அவள் முயலவில்லை. இன்றைய நாள் அவளுக்கு விடியவே வேண்டாம் என்று முதல் நாள் இரவு முழுவதும் அவளது உள்மனம் போட்ட கூப்பாட்டின் வெளிப்பாடே இந்த கண்கள் திறக்க இயலாமல் அவள் கிடக்கும் இந்த நிலைக்கு காரணி. சின்மயி, எழுந்திருடா என்று அவர் அவளது கன்னத்தினில் தட்ட, நீங்க இப்படியே செல்லம் கொடுத்தா நாள் என்ன கிழமை என்னன்னு கூட தெரியாம அவ இப்படி செய்யத்தான் செய்வா என்று குத்தலாகவே வந்து விழுந்தன வார்த்தைகள். ஆனால் அதுவும் கூட இப்பொழுது நிகழும் உரையாடல் அல்லவே. அவை சில வருடங்களுக்கு முன்னால் மாமன் தனது அருகில் அமர்ந்து அழைக்கும் பொழுது அத்தையின் குத்தல் பேச்சு அல்லவா? அப்படியானால் நான் இன்னும் விழிக்கவே இல்லையா? தன்னை தானே கேட்டுக்கொண்டாள் சின்மயி. அவள் விழிகள் திறக்கவே இல்லை. ஆனால் கடலாய் ஆர்ப்பரிக்கும் கண்ணீர் மட்டும் நிற்காமல் அவளது இமைகளின் பிரிவினோரம் கசிந்த வண்ணமே இருந்தது.
என்னடா இப்படி செய்யற சின்மயி, எழுந்துருடா ப்ளீஸ் என்ற மாமனின் குரல் அவளை இன்றைய நிகழ்விற்கு இழுத்து வர வைத்தது. கூடவே அவரின் முயற்சியால் முகத்தில் வீசப்பட்ட குளிர்ந்த நீரானது அவள் விழிகளை திறக்க வைத்தது. இருளில் கிடந்த நீல கற்களான நீலமணிகள் வெளிச்சம் பட்டதும் பளிச்சிட்டது போல அவள் விழிகளை திறந்ததும் அவளின் நீல நிற கருவிழிகள் ஒளிர்ந்தது. பா, என் மருமகளுக்கு என்ன ஒரு அபாரமான கண்ணுடா என்று அவளை ஆசையாக பார்த்து கன்னத்தினில் தட்டி கொடுத்தார் அவளின் தாய் மாமாவான ராஜலிங்கம். மங்கலான பார்வையில் அவரை பார்த்தாலும் கூட உதடுகள் இரண்டும் மெல்ல விரிந்தது சின்மயிக்கு. மாமா என்றாள் மென்மையாக. என்னடா ராத்திரியெல்லாம் தூங்காம குழம்பிக்கிட்டே இருந்தியா? நான் தான் சொன்னேனேடா, உனக்கு பிடிக்காம இங்க எதுவுமே நடக்காது. அப்படியே நடக்கிற மாதிரி இருந்தாலும் அதை கிரிதர் விட மாட்டான் என்றவர் வாய் விட்டு சிரித்தார். கிரி எங்க மாமா என்றபடியே அவள் மெல்ல எழுந்து அமர்ந்தாள். உனக்கு காய்ச்சல் அடிக்குது இல்லையா, அதான் டாக்டரை கூப்பிட போனான். கண்டிப்பா 10 பேரையாவது அவன் கையோட இழுத்துக்கிட்டு தான் வருவான் என்று கூறி அவர் சிரிக்க, சும்மா சிரிக்காதீங்க மாமா, அவர் தான் இப்படி அநியாயம் பண்றாருன்னா நீங்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு அவளோட அப்பா அம்மாவோட நினைவு நாள். என்ன இருந்தாலும் அவளுக்கு மனசுக்கு கஷ்டமா தானே இருக்கும். அவ அழுதுருப்பா, காய்ச்சல் வரத்தா செய்யும். ஒரு பேராசிட்டமால் கொடுத்து கஞ்சி வச்சு சாப்பிட வச்சா அரை நாள்ல போகிற காய்ச்சல். ஆனா அதுக்கு அப்பாவும் மகனும் இந்த ஆர்ப்பாட்டம் பண்றீங்க. எங்க பையனுக்கு காய்ச்சல் வந்தப்ப கூட அவர் இந்த மாதிரி அலப்பற பண்ணல என்று மாமனாரையும் கணவனையும் திட்டிக் கொண்டே கஞ்சி வைத்த பாத்திரத்துடன் நுழைந்தாள் ஆரோகி. அவள்தான் கிரிதரின் மனைவி. நீ சும்மா இருமா, நான் அவளை எப்படியெல்லாம் வளர்த்தேன் தெரியுமா என்று அவர் ஆரம்பிக்க, எல்லாம் தெரியும் மாமா, 6 வருஷமா நான் கேட்டுட்டும் பார்த்துட்டும் தானே இருக்கேன். அவளை போல ஒரு நல்ல பிள்ளையும் இல்ல, உங்களை போல இப்படி அன்பால பாடா படுறவங்களும் இந்த உலகத்துல இல்ல என்று கூறி மாமனாரை கேலி செய்தபடியே சின்மயியை சாய்வாக அமர்த்தி கஞ்சியை ஸ்பூனில் வைத்து ஊட்டினாள் ஆரோகி. நல்லா ஊதி கொடுமா ஆரோகி, அவளுக்கு சுற்ற போகுது. மருமகள் பேசியதை காதில் வாங்காமல் தன் தங்கை மகளுக்காக தவித்தார் ராஜலிங்கம். ஊர்ல தான் பெரிய மனுஷன், ஆனா வீட்ல நீங்களும் உங்க பையனும் பண்றத பார்த்தா அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்க. மத்ததுல எல்லாம் அப்பாவும் பிள்ளையும் ஏருக்கு மாறு, ஆனா சின்மயினா மட்டும் 2 பேரும் ஒரே மாதிரி பேசுவீங்க என்று சொல்லி அவள் வாயை மூடும் முன், ஏய் ரோஹி, அவளுக்கு கஞ்சி ஆற வச்சு கொடுத்தியா என்று கேட்டபடியே 4 மருத்துவர்களுடன் அந்த அறையினுள் நுழைந்தான் கிரிதர்.
அப்பப்பா, என்னால முடியல, நான் என் அம்மா வீட்டுக்கு போறேன் என்று கஞ்சியை பக்கத்து டேபிளில் டமாரென வைத்துவிட்டு எழுந்தாள் ஆரோகி. அவளின் அந்த செயலில் வாய் விட்டு நகைக்கலானாள் சின்மயி. சும்மா சிரிக்காத சின்மயி என்று விட்டு அவள் மீண்டும் அமர, ஏய் எழுந்திரடி, அவளை பார்க்கத்தான் டாக்டர் சார் கூட்டிட்டு வந்திருக்கேன் என்று அவளை தனது பக்கமாக இழுத்தான் கிரிதர். அவர் எழுதி தரப்போற பாராசிட்டமால் மாத்திரை என்கிட்டயே இருக்கு, இதுக்கு ஒண்ணுக்கு 4 டாக்டர் வேற என்று அவள் கணவனை தோளில் இடித்தாள். சும்மா இருடி, ஊரெல்லாம் என்னென்னவோ காய்ச்சல் வருது, சின்மயிக்கு என்னவோ ஏதோ, நாம தானே அவளை பாத்துக்கணும் என்று கூறும் பொழுது கிரிதரின் விழிகள் பணித்தது. போதும் போதும், அழாம இருங்க கிரி. உங்களுக்கு அவ மேல எவ்வளவு பாசம் இருக்குன்னு எனக்கும் தெரியும். ஆனா அதுக்காக இதெல்லாம் ரொம்ப ஓவர். உங்களுக்கு அவளோட காய்ச்சலுக்கான காரணம் நல்லாவே தெரியும், இருந்தும் ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க? ஆரோகி கணவனிடம் மிகவும் நிதானமாகவே வினவினாள். ஒரு நிமிஷம் கூட என் சின்மயி நம்ம அம்மா அப்பா இருந்திருந்தா நம்மள கவனிச்சிருப்பாங்க தானேன்னு நினைக்கவே கூடாது. அவங்க இல்லைன்னு அவளுக்கு தோணவே கூடாது ரோஹி என்றான் கிரிதர் கண்ணீரினூடே. கிரி, மத்த நாள்ல எப்படியோ, ஆனா இன்னைக்கு எப்படி அவ நார்மலா இருப்பா? அவளோட 6வது வயசுல அவங்க அம்மா அப்பா திடீர்னு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்கன்னு நீங்க தானே சொன்னீங்க. உங்க அம்மா இப்போ 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் இறந்து போனாங்க. ஆனா போன வருஷம் அவங்க நினைவு நாளின் போது நீங்க என்னென்ன ஆர்ப்பாட்டம் பண்ணீங்கன்னு ஞாபகம் இருக்கா என்று ஆரோகி கேட்க, ஷூ, சும்மா இரு ரோஹி, அப்பா இருக்காரு, அவருக்கு அதெல்லாம் தெரிஞ்சா பிரச்சனை ஆகிடும் என்று பம்மினான் கிரிதர். இதுக்கெல்லாம் மட்டும் அப்பா மேல பயம், ஆனா வேண்டாததையெல்லாம் செய்யும் போது அது காணாம போயிடும், அப்படிதானே கிரி என்று ஆரோகி கேட்க அவளுக்கு என்ன பதிலளிப்பது என்று அவன் திணறும் நேரத்தினில் சரியாக மருத்துவர்கள் அவனை அவளிடமிருந்து காப்பாற்றினர். ஏன் கிரிதர், நீங்க இப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணது இவங்க காய்ச்சலுக்காகவா? உங்க மேடம் சொன்னது போலவே பாராசிட்டமாலே போதுமே இந்த காய்ச்சலுக்கு என்றவர் சின்மயியை நோக்கி, ஏமா எவ்வளவு வளர்ந்த பொண்ணு, படிச்சிருக்கீங்க, வேலை பாக்குறீங்க, உங்களுக்கே சிலது புரிய வேண்டாமா? இறந்தவங்க எப்பொழுதுமே எழுந்து வரப்போறது இல்லம்மா, ஏன் இப்படி உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்கிறீங்க? அழுது அழுது யாராவது இப்படி காய்ச்சலை வர வச்சுப்பாங்களா என்று ஒருவர் அறிவுரை கூற, டாக்டர், உங்களை கூப்பிட்டது என் மருமகளுக்கு மருத்துவம் பார்க்கத்தான், அறிவுரை சொல்றதுக்கு இல்ல. அவளுக்கு எல்லாமே தெரியும், யாரும் எதுவும் சொல்ல தேவையில்லை. உங்க வேலை முடிஞ்சிடுச்சுன்னா நீங்க கிளம்பலாம் என்று முகத்தில் அறைந்ததைப் போல கூறினார் ராஜலிங்கம். அவரின் பணச்சொழுமையும் அந்தஸ்து உயரமும் அறிந்திருந்த அந்த மருத்துவர்கள் ஒரு பாராசிட்டமல் மாத்திரை அட்டையையும் ஒரு ஆன்டிபயோட்டிக் மாத்திரை அட்டையையும் ஆரோகியிடம் கொடுத்துவிட்டு விலகி சென்றனர். தன் மீது உயிரையே வைத்திருக்கும் மாமனையும் மாமன் மகனையும் நினைத்த கண்களில் கண்ணீர் பெருகியது சின்மயிக்கு.
என்ன நேயர்களே, இந்த அத்தியாயத்தை கேட்டு மகிழ்ந்தீர்களா? இதே போன்று அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கின்றோம். மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் வாசகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மிக்க நன்றி.